வணக்கம். எலெக்ஷன் எலெக்ஷன் வந்தாலே நம்ம மக்கள் ரொம்ப குதூகலம் ஆயிடுவாங்க. நம்ம மக்கள்னு சொல்கிறது என்னையும் சேர்த்து தான். இப்படி ஒரு குதூகலத்தை மக்களிடையே எலெக்ஷன் ஏற்படுத்துறதுக்கு காரணம் காசு. ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க. ஓட்டுக்காக காசு வாங்குறது அவமானகரமானது. அந்த காசுக்காக உங்கள் மனம் குதூகலிக்கவில்லை என்றால் உங்கள் பேங்க் பேலன்ஸ் ஹெவியாக இருக்குன்னு அர்த்தம். அப்படி பேங்க் பேலன்ஸ் ஹெவியாக இல்லாத என் போன்ற பாமர மக்கள் எலெக்ஷன் வந்ததும் குதூகலமாகிறதுங்கிறது இயல்பானதாகவே எனக்கு தோணுது. அது தப்பு. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, தேர்தல் விதிமீறல், ஜனநாயக படுகொலை, இப்படி பேசுகிறவங்களெல்லாம் கொஞ்ச நேரம் மூடிட்டு உக்காருங்க ப்ரோன்னு சொல்லிட்டு காசு தான் முக்கியம்னு வாங்கி பையில போட்டுட்டு போயிட்டே இருப்போம். அப்போ கொடுக்கப்பட்ட அந்த காசு அன்அக்கௌண்டபிள் மணி, யாருக்கும் தெரியாமல் மக்களுக்கு கொடுக்கறது. எவ்வளோ கொடுத்தாலும் அதுக்கான நேரடி செலவினங்களை கொடுக்குறவன் தான் தாங்கிக்கணும். இப்போ காசை கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்ததும் மக்கள்கிட்டேருந்து காசை பிடுங்குவாங்க. ஆல் these Vijayakanth பட கிளைமேக்ஸ் டைலாக்ஸ்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நான் பேச வரல. நைட்டு தூங்க போகும்போது பாக்கெட்டில் ஆயிரம் ரூபாய் இருக்குங்கிறத நினச்சிக்கிட்டு படுக்க போகிற ஒருத்தன் நிம்மதியாக தூங்குவான். அது எங்கேருந்து வருது, எதுக்கு வருது, அதுக்கு பின்னாடி சொல்லப்படுற கதைகள்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது. எனக்கு ஏன் அதை பற்றி பேசணும்னு தோணுச்சுன்னா, நீ ஆயிரம் ரூபாய் தானே கொடுக்குற, இரு நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் பாருன்னு ஒன்று. இன்னொன்று, நீ பெண்களுக்கு மட்டும்தான் இலவச பேருந்து கொடுக்குற, இந்தா வச்சுக்கோ இலவசமாக ஆண்களுக்கும் இலவச பேருந்து அப்படிங்கிற மாதிரி பல திட்டங்களை வாரி வழங்கியிருக்கார். ரொம்ப நல்ல விஷயம். இது ஓட்டுக்கு காசு கொடுக்குற மாதிரி கிடையாது, அக்கௌண்டபிள். இது எல்லாமே ஏதோ ஒரு வகையில் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. முன்னாடி சொன்ன மாதிரி பையில் ஐநூறுரூபா இருக்குங்கிற தைரியத்தில் நைட்டு நிம்மதியாக தூங்குவான் இல்லையா, அந்த வகையில் இது பலருக்கு நல்லதை செஞ்சுருக்கு. ஆனால் இது ஏதோ ஒரு வகையில் கவர்ச்சி திட்டம். நோட் this word, கவர்ச்சி. இதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம நாட்டில் இன்னொரு ஸ்டேட்டில் கூட இதே மாதிரி ஒரு திட்டத்தை அறிவித்து ஜெயிச்சும் காமிச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். மோர் தென் இது மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய திட்டம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இது ஒரு கவர்ச்சி திட்டம். இதை அறிவித்தவங்களும் ஒத்துக்கணும், அந்த அறிவிப்பால் பயனடைந்தவர்களும் ஒத்துக்கணும். ஸோ மோர் தென் உரிமை தொகை திட்டம், it is கவர்ச்சி திட்டம். மாலதி டீச்சர்னு பேர் வச்சு ஒரு படம் வருதுங்கிறதுக்காக அது ஸ்கூல் பசங்க பார்க்குற படம்னு ஆகிடாது. அது மாதிரி தான். அண்ட் அகைன் மாலதி டீச்சர் படங்கிறது ஒரு கெட்ட படம் கிடையாது. சமூகத்தில் நடக்கிற எதையுமே நல்லது கெட்டது அப்படின்னு ஜட்ஜ் பண்ணக்கூடிய பொசிஷன் யாருக்குமே இல்லைன்னு நினைக்கிறேன். முக்கியமாக அந்த பொசிஷனில் நான் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் ஒரு விஷயத்தை வெளியிலேருந்து வேடிக்கை பார்த்து அதை ஒரு உதாரணமாக காட்டுறேன், அவ்வளோதான். அது எப்படி அந்த மாதிரி ஒரு திட்டத்தை இப்படி ஒரு படத்தோட கம்பேர் பண்ணி பேசலாம்னு நீங்கள் கோவப்படலாம். இது எல்லாமே உங்களுடைய ப்ரீ ஜட்ஜ்மெண்டல் தாட்ஸோட ரிஃப்ளெக்ஷனாக தான் பார்க்குறேன். நீங்கள் நூற்றுக்கு நூறு மார்க் கொடுக்குற நல்லதும் சரி, நூற்றுக்கு ஜீரோ மார்க் கொடுக்குற கெட்டதும் சரி, இந்த உலகத்தில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் நூறு மார்க் கொடுத்துட்டீங்கிறதுக்காக அந்த நல்ல விஷயம் பல்கி பெருகி இன்னும் நூறு வருஷத்தில் அந்த நல்லது இன்னும் ஜாஸ்தி ஆகுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் ஜீரோ மார்க் கொடுத்தீங்கிறதுக்காக நம்ம சமூகத்தில் நடக்கிற ஒரு கெட்ட விஷயம் நீங்கள் கொடுத்த ஜீரோ மார்க்குக்காக அடுத்த நூறு வருஷத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அந்த கெட்டது நடக்காமே போயிடுமான்னு கேட்டால் கிடையாது. நூறு வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ப்ரீ ஜட்ஜ்மெண்டல் தாட்ஸோட மார்க் போட்டுட்ருக்க நாம இருக்க மாட்டோம். ஆனால் அந்த நிகழ்வு நல்லதோ கெட்டதோ அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நான் ஒரு நிகழ்வை இன்னொரு நிகழ்வோட கம்பேர் பண்ணி பேசும்போது அது ரொம்ப கீழானது, இது ரொம்ப மேலானது, அதை எப்படி இதோட நீங்கள் கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு ப்ரீ ஜட்ஜ்மெண்டல் தாட்ஸோட வெப்பனை ரெடியாக வச்சுக்கிட்டு இருக்கிறவர்கள் மாற்றுப்பாதையில் செல்லவும். நான் மார்க் போகிற பொசிஷனில் இல்லை. நான் எப்போவுமே வேடிக்கை பார்ப்பவனாக தான் இருக்கிறேன். வெறுமனே வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பேன். அதனால் நீங்கள் கரெக்ட் பண்ணி நீங்கள் போட்ட மார்க்கை கொண்டு வந்து என்கிட்ட காமிச்சு ஆர்கியூ பண்ணாதீங்க. உரிமை தொகை is equal to கவர்ச்சி திட்டம், கவர்ச்சி படம் is equal to Malathi teacher. வேறு பேர் கிடைக்கல, அதனால் மாலதின்னு போட்டேன். All those Malathis out there, please forgive. இப்போ என்னென்னா, மாலதி டீச்சருங்கிற படத்தில் பிட்டு நல்லா இருக்குங்கிற டாக் மூலமாக அந்த படம் பெரிய ஹிட் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதை பார்த்து இன்னொரு ப்ரொடியூசர் மாருதி டீச்சர் அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு படம் எடுத்தால் எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்கும். நான் பார்ப்பேன், because நான் தான் வேடிக்கை பார்ப்பவனாச்சே. பட் முந்தின மாலதி டீச்சர் படத்தில் ஹீரோயின் டூ பீஸில் வந்தாங்க, அதோட கம்பீட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்த ப்ரொடியூசர் எடுக்கிற மாருதி டீச்சருங்கிற படத்தில் ஹீரோயினுக்கு டிரான்ஸ்பரண்ட் வேர் போட்டு ஷூட் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மறுபடியும் மக்கள் கவர்ச்சிக்கு ஆட்பட்டு இதை விட அதில் பிட்டு ஜாஸ்தியாக இருக்குன்னு அங்கே போவாங்க. அதுக்கடுத்து இதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு அடுத்து எடுக்கிற இன்னொரு ப்ரொடியூசரோட படம் அவர் இன்னும் ஒரு படி மேலே போகிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்படியே மாற்றி மாற்றி கவர்ச்சிக்கு ஆட்பட்டு அடுத்தடுத்து படம் எடுத்துகிட்டே போவாங்க. மக்களில் ஒருவனாகிய நான் ஆஸ் யூஷுவல் என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்படி ஒரு குதூகலமான மனநிலை தான் எனக்கு ஏற்பட்டுச்சு நம்ம எதிர்கட்சி தலைவர் போட்டி போட்டுக்கிட்டு எதிர் சேவல் விட்டதும். இப்போ அஞ்சு வருஷம் கழித்து அடுத்த எலெக்ஷனுக்கு இன்னொரு கட்சி ஐயாயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறோம், எல்லாருக்கும் பஸ்ஸில் ஃப்ரீ கொடுக்குறோம், எல்லாருக்கும் சினிமா தேட்டரில் ஃப்ரீ கொடுக்குறோம் இப்படின்னு எதையாவது ஒரு கவர்ச்சியை ஏற்றிக்கிட்டே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் இன்னும் குதூகலமாக இருப்பேன். ஏன்னா பணம் எனக்கு குதூகலத்தை கொடுக்கும். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் பணம் எனக்கு குதூகலத்தை கொடுக்கும். இப்படி நம்மளை குதூகலத்துக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிற ஆட்சியாளர்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம ரொம்பவே கடமைப்பட்டிருக்கணும். இப்படி எலெக்ஷனில் போட்டி போடுற அனைத்து தலைவர்களுமே நம்மளை குதூகலப்படுத்துறதுக்காகவே இருக்கிறாங்கங்கிறத நினைக்கும் போது ஓட்டிங் பூத்தில் போய் எல்லா பட்டனையுமே அமைக்கிட்டு வரணும்னு தோணுது. Let's come to the crucial point. உங்கள் வீட்டில், உங்கள் குடும்பத்தில் உங்கள் அப்பாவோ அண்ணனோ தங்கையோ தம்பியோ தாத்தாவோ பாட்டியோ திடீர்னு ஒரு நாள் உங்ககிட்ட வந்து இந்தா ரெண்டாயிரம் ரூபாய் உன் தேவைகளை தீர்த்துக்கொள், என்ஜாய் பண்ணு அப்படின்னு கையில் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம ரொம்ப சந்தோஷமாயிடுவோம். ஐ காசுன்னு வாங்கி பையில் போட்டுக்கிட்டு சந்தோஷமாக இருப்போம். இப்படியே மாதம் மாதம் காசு கொடுத்துட்டே இருக்காங்க. நீங்கள் வாங்கி பையில் போட்டுக்கிட்டே இருப்பீங்களா? இல்லை ஏதாவது ஒரு மாதம் ஏது உனக்கு இந்த காசு, கீழே கடந்த காசை பொறுக்கிட்டு வரியா, என்ன விஷயம், என்ன பேக் ஸ்டோரிங்கிறத கேட்போமா மாட்டோமா? அதுவும் கூட அவன் நம்ம குடும்ப உறுப்பினர் அப்படிங்கிற அக்கறையில் தான் அதை கேட்குறோம். ஏன்னா இவன் பாட்டுக்கிட்டு எதையாவது திருடிட்டு வந்து நாளைக்கு குடும்பத்தோட தூக்கி உள்ளே வச்சுட்டு போகிறாங்கிற பயம் நமக்கு வருமா வராதா?
உரிமை தொகை ரொம்ப அழகான பெயர். வாங்க உரிமை இருக்கிற மக்களுக்கு ஏது இந்த தொகை, எங்கேருந்து வருது இந்த தொகை, இந்த தொகையை எப்படி ஈடு கட்டுவாங்கிறத கேட்கறதுக்கும் உரிமை இருக்குது தானே. ஆஸ் யூஷுவல் இதை ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணும்போது ஐ ஃப்ரீயாக காசு கிடைக்குது, மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்குது அப்படின்னு குதூகலமாக காசை வாங்கி பையில போட்டுக்கிட்டோம். இப்போ அடுத்தடுத்த எலெக்ஷனுக்கு இவங்க மாற்றி மாற்றி எதிர்சவால் விட போகிறதை என்னால் யூகிக்க முடியுது. இப்படி இவங்க பாட்டுக்கு மாற்றி மாற்றி கவர்ச்சி திட்டம்னு பிட்டு பிட்டாக போட்டுக்கிட்டே போனாங்கன்னா யார் சென்சார் பண்ணுறது? சென்சாரே இல்லாமல் பிட்டுகளாக ஒரு குடும்பத்தில் ஓடிக்கொண்டிருந்தால் அந்த குடும்பம் பிட்டு குடும்பமாக மாறிடாதா? நான் நாட்டை சொல்கிறேன். பிட்டு நல்லது தான், I support bit in any form. But என்னையே வீடியோ எடுத்து என் பிட்டையே எனக்கே போட்டு காமிச்சிட்டாங்கன்னா அந்த ஒரு பயத்தில் இதுக்கு ஒரு சென்சார்ஷிப் தேவையா இல்லையா? ஐநூறுரூபா கொடுங்க, ஆயிரம் ரூபா கொடுங்க, ஐயாயிரம் ரூபா கொடுங்க, பத்தாயிரம் ரூபா கூட கொடுங்க. பட் என்ன ஏதுன்னு விவரமாக கணக்கு சொல்லிட்டு கொடுங்க. ஆர்டிஐ போட்டு கேட்டுக்கடா ஆர்வக்கோளாறு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் பிட்டு படத்தில் கூட சென்சார் சர்டிஃபிகேட் நாங்கள் கேட்குறதே கிடையாது. அவங்களா தான் போடுறாங்க. நாங்கள் தான் அதை கேட்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை. அப்புறம் ஏன் அதை காட்டுறீங்க? ஏன்னா அது ஒரு தார்மீக கடமை. ஸோ ஆல் this கவர்ச்சி திட்டங்கள் also should tell us all the கணக்கு வழக்குகள், டேலி பேஜஸ் டு the மக்கள். ஸோ that யாரும் என்னை ஓசின்னு சொல்ல வாய்ப்பில்லை. அப்படியே ஒருத்தர் என்னை ஓசின்னு சொன்னாலும் அதில் அர்த்தமே கிடையாது. ஏன்னா எனக்கு தெரியும் இந்த காசு எங்கேருந்து வருது, எதுக்காக வருது, இது எப்படி ஜனநாயக முறையில் என் வரிப்பணம் மூலமாக டேலி ஆகிறது அப்படிங்கிறதும் எனக்கு தெளிவாக தெரியும். பட்சத்தில் ஒருத்தர் என்னை பார்த்து இதை ஓசின்னு சொல்லும் போதும் அதை நான் பெருசாக கேர் பண்ணிக்க மாட்டேன்.